தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
பல ஜவ்வுகர் அலிகள் சமூக செயற்பாட்டாளர்கள் போராடுகிறார்கள்.
ஆமா,
அப்போ இவர்களுக்கு கோடி ரூபாய் வருமானம் போகும். அரசு இயந்திரங்களுடைய அரசியல்வாதிகளுடைய அவர்களுடைய ஆசை இருக்கிற காரணத்தினால்தான் இந்த மரணம் எப்படி மரணமாக நடந்திருக்குன்னு புகார் பதிவு பண்ணுவான்னா, சஸ்பெக்டட் டெத்.
ஆக்சிடென்டா
அவன் கொலை முயற்சி சாதாரணமாக செய்யறான். யார் யார் சந்தேகத்துக்கிடமான ஆள் தெரியாது. பல பேர் இது போன்ற கொல்லப்பட்டு இருக்கிறார்கள்.
காணாமல் போயிருக்காங்க.
ஆனால் அரசு மணல் கடத்தல்காரர்களா பொறுப்பு இல்லை சவுடு மண் கடத்தல்காரர்களா பொறுப்பு?
கிடையாது, கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வெங்களூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜகபர் அலி. அவர் வந்து பாத்தீங்கன்னா சமூக ஆர்வலர், பல கனிம வள கொலைக்கு எதிராக வந்து போராடிட்டு வந்தவர். கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மசூதியை விட்டு வெளில வரும்போது அவரை பைக்கிலே வச்சு அடிச்சு அவரை கொலை செய்திருக்காங்க. இந்த கொலைக்கான பின்னணி என்னையா?
இல்லை, எல்லா மாவட்டங்களிலும் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுகிறவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். இந்த யாரால் குறிவைக்கப்படுகிறார்கள்னா, இந்த சமூக விரோதிகளுக்கும் காவல்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல, ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
தொடர்பு உண்டு.
இந்த கனிம வள கொள்ளை, நீங்கள் செம்மண் குவாரி, மணல் குவாரி, கோடிகளில் பணம் குளிக்கிறது. இதற்கு அரசியல்வாதி, அதிகாரி, காவல்துறை, வருவாய்த்துறை, வனத்துறை, அத்தனை துறை அதிகாரிகளுக்கும் இதிலே பங்குண்டு. நீங்கள் கோடி கோடி ரூபாய் ஆளுங்கட்சி அதிகாரிகள் ஆளுங்கட்சி மணல் எடுக்கிற பொழுது, குவாரி செம்மண் குவாரி மண் திருடுகிற பொழுது, கனிம வள கொள்ளை அடிக்கிற பொழுது கனிம வளத்துறை அதிகாரிகளை பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் அப்படி கனிம வளத்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது பல ஜவ்வுகர் அலிகள் சமூக செயற்பாட்டாளர்கள் போராடுகிறார்கள்.
ஆமா,
அப்போ இவர்களுக்கு கோடி ரூபாய் வருமானம் போகுது.
மேல்மட்டம் வரை போகுது, அமைச்சர் வரை போகுது, சட்டமன்ற உறுப்பினர் வரை போகுது, மேயர் வரை போகுது. அப்போ இவர்கள் அத்தனை பேருக்கும் பொது எதிரி யாரு? இந்த சமூக செயற்பாட்டாளர்கள். காவல்துறைக்கு புகார் தான் அனுப்புவான், கனிம வளத்துறை கமிஷனருக்கு புகார் அனுப்புவான், முதலமைச்சருக்கு அனுப்புவான், கலெக்டருக்கு அனுப்புவான். அப்போ அத்தனை பேருமே இதில் பங்காளிகள்.
பங்கு இருக்கு.
சரியா சொன்னீங்க. அப்போ இந்த பங்காளி அத்தனை பேருக்கு கோபம் வரும். அப்போ குற்றவாளிகளுக்கு யாரோட ஆசி இருக்கு? இந்த அரசு இயந்திரங்களுடைய, அரசியல்வாதிகளுடைய அவர்களுடைய ஆசி இருக்கிற காரணத்தினால்தான் அவன் கொலை முயற்சி சாதாரணமாக செய்கிறான்.
ஆமா,
நீ தாக்கி போட்டு போவதல்ல, திட்டமிட்டு கொலை செய்கிற அளவுக்கு இந்த சமூக விரோதிக்கு எங்கிருந்து சக்தி வருதுன்னா அரசியல்வாதியும் அதிகாரியும் காவல்துறையும் கொடுக்கிற தைரியம்தான். இந்த வழக்கு நீர்த்து போகும்.
ஈர்த்து போவோம் இல்லையா?
நீர்த்து தமிழ்நாட்டில்
ஒரு வழக்கு போட்டது எப்படியோ அரசுலேருந்து தானே கைமாறி இருக்கு. இந்த மாதிரி உனக்கு எதிராக ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி. இப்போ இது அரசன் தானே ஒரு பொறுப்பு.
இல்லை, அரசு பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு அத்துணை தகவலை எங்கிருந்து போகுது? அதிகாரிகிட்ட தான் போகுது.
ஆமா,
உனக்கு ஒரு 10 பெட்டிஷன் அடிச்சிருக்காயா, இந்த 10 பெட்டிஷன் இதுக்கு மேலே நான் பெட்டிஷனை ஒழிச்சு வைக்க முடியாது, மேலதிகாரிக்கு நான் அனுப்பியாகணும். மேலதிகாரிக்கும் மனு போகுது. மேலதிகாரி என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறார். இது ரொம்ப நாள் நினைந்த உனக்கு எதிரான அத்தனை ஆதாரங்களையும் தடு, நீயே அவனை கவனிச்சுக்க. இப்படி அதிகாரிகள் தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகிற ஆணைகளைத்தான் அரசியல்வாதி ஆளை வச்சு ரவுடி வச்சு பண்ணுறான். நீங்கள் இதை விசாரிக்க வேண்டியது யார்? காவல்துறை.
காவல்துறை.
காவல்துறை விசாரிப்பான். இது இந்த மரணம் எப்படி மரணமாக நடந்திருக்குன்னு புகார் பதிவு பண்ணுவான்னா, சஸ்பெக்டட் டெத், சந்தேகத்துக்கிடமான மரணம்.
ஆக்சிடென்டா?
யார் அந்த சந்தேகத்துக்கிடமான ஆள் தெரியாது.
ஆனா 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஐயா.
இல்லை, அது போலி குற்றவாளி. அந்த குற்றவாளி போலி குற்றவாளியாக இருப்பார். அந்த குற்றவாளி ஜெயிலுக்கு போவார், வெளியே வந்துடுவார். உண்மையான குற்றவாளி எப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்? கொலை நடப்பதற்கு முன்பு.
ஆமா,
கொலை நடப்பதற்கு முன்பு நீ செஞ்சாதான் உண்மையான குற்றவாளி. இப்போ இந்த குற்றவாளி பாருங்க, நிறைய வழக்கு இருக்கும், 10க்கு மேற்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கும். இவனுக்கு என்ன தொழில்? ஜெயிலு போய் இருந்தால் அந்த மண் குவாரிக்கார பணம் கொடுத்துருவோம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 50 லாரி எடுக்காத சிறு சிறு குறு கான்ட்ராக்டுகளே இல்லை. ஒரு லோடு 10,000 ரூபா வருது. 50 லோடு 5 லட்ச ரூபா வருது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. இப்போ எவ்வளவு கனிம வளம் கொள்ளை போகுது?
ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபான்னா நீங்கள் 10 நாளைக்கு 50 லட்ச ரூபா. ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபான்னா 10 நாளைக்கு 1 கோடி ரூபா, மாதம் 3 கோடி ரூபா.
3 கோடி ரூபான்னு வருஷம் 36 கோடி ரூபா எல்லாம் அதிகாரி, அரசியல்வாதி, வனத்துறை, வருவாய்த்துறை அத்தனை பேரும் பிரித்து எடுத்துக்கிறாங்க. அப்போ இதை தட்டி கேட்கக்கூடிய ஜகுபர் அலிகளை நீங்கள் காணாமல் செய்வது தான் அவர்களுக்கு தொந்தரவு. குறைந்த எண்ணிக்கையில் இனிமேல் யாரும் வரமாட்டான், எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டான்.
யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது, பேசக்கூடாது. இதை பத்தி பேசினா அப்படிதான்.
ஒரு அறிவிக்கப்படாத ஒரு சர்வாதிகாரம், அறிவிக்கப்படாத ஒரு தடை உத்தரவு. நாங்கள் ஒரு பெரிய ஆதிக்க சக்தியாக இருக்கோம். எங்களை எதுக்கிறதுக்கு யாருக்கும் அந்த தைரியம் இல்லை. நீங்கள் சாதாரண கடைநிலை ஊழியரிலிருந்து உயர் அதிகாரி வரை இந்த கொலைக்கு மறைமுக நேரடியாக ஆதரவு உண்டு. இல்லை அந்த கொலையாளிக்கு இவ்வளோ தைரியம் வராது.
கண்டிப்பா ஐயா, பட்ட பகல்ல அதுவும் மசூதிக்கு போயிட்டு வெளில வரும்போது நோட் பண்ணி தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க.
அவருடைய தொடர் கண்காணிப்பு, எங்கே போகிறாரு, எங்கே வராரு, எப்போ இருப்பார், பள்ளிவாசலுக்கு எப்போ தொழுக போகிறார், எங்கே போனாலும் பள்ளிவாசலுக்கு தொழுக வந்துடுவார்.
ஆமா,
இப்படி அவருடைய நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து தான் இந்த கொலை நடந்திருக்கு. கண்டிப்பாக காவல்துறைக்கும் தெரியும், வருவாய்த்துறைக்கும் தெரியும். வருவாய்த்துறை தான் அந்த கனிம வளங்களை காப்பாற்றக்கூடிய அதிகாரம் விஓக்கு இருக்குது, தலையாரிக்கு இருக்குது, ஆர்ஐக்கு இருக்குது, டெப்டி தாசில்தாருக்கு இருக்குது, தாசில்தாருக்கு இருக்குது, ஆர்இஓக்கு இருக்குது, டிஆர்ஓக்கு இருக்குது, கலெக்டருக்கு. இந்த
இத்தனை டிபார்ட்மெண்ட் தாண்டி.
ஒரே டிபார்ட்மெண்ட் இவ்வளோ அதிகாரிகள், தலையாரி முதல் தலைமைச் செயலாளர் வரை எல்லா அதிகாரிகளுக்கும் மேலதிகாரி கீழதிகாரி அத்தனை பேருக்கும் இந்த கனிம வள கொள்ளையர்கள் பங்கு பிரித்து கொடுத்தாங்க.
ஆமா,
நீங்கள் கரிகாலனுடைய மெத்தட் எப்படின்னா, மாதம் 3000 கோடி ரூபாய்க்கு மணல் திருட்டு, 300 கோடி ரூபாய் கையூட்டு, வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், எதிர்கட்சி, ஆளுங்கட்சி அனைத்து.
எல்லாத்துக்கும் ஃபுல் செட்டில்மெண்ட்.
ஏன்னா அப்போ தான் அவன் கத்தாமல் இருப்பான், பிடிச்சும் போடாமல் இருப்பான், பேனர் வைப்பாமல் இருக்கான், தட்டி வைக்காமல் இருப்பான், ஆர்ப்பாட்டம் போராட்டம் உண்ணாவிரதம் போடாமல் இருப்பான். கட்டிங் வாங்கிட்டுலாம் அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். இதுதான் இவர்களை இத்தனை ஆண்டு காலம் பாதுகாக்குது. ஆனால் ஜகுபர் அலிகள் சமரசம் செய்து கொள்வதில்லை. இதில் கனிம வள திருட்டில் சமரசம் செய்து கொள்வதே இல்லை. அதனுடைய விளைவு தான் இந்த கொலை.
இந்த கொலை
பல பேர் இது போன்ற கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
காணாமல் போயிருக்காங்க.
ஆனால் அரசு அந்த வழக்கை தூசி தட்டி கூட பார்ப்பது. ஏன்? அவர்கள் பலிகடாக்கள். கனிம வளங்களையோ அதிகாரிகளையோ அரசியல்வாதிகளையோ அதிகார மையங்களையோ எதிர்த்தால் இதுதான் என்று அச்சப்படுத்த. எனக்கு தெரிந்து தமிழ்நாடு முழுக்க நூற்றுக்கணக்கான ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், இப்படி பல பேர் மனிதாபிமானமற்ற முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவருடைய உயிருக்கு யார் பொறுப்பு? மணல் கடத்தல்காரர்களா பொறுப்பு?
கிடையாது.
இல்லை சவுடு மண் கடத்தல்காரர்களா பொறுப்பு? கண்டிப்பாக அரசு தான் பொறுப்பு. அரசு இந்த கொலைக்கு ஏதோ ஒரு வகையில் உடந்தை என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதிகாரிகள் சட்டத்தை கடுமையாக வைத்திருந்தால், அவர்களும் கடுமையாக நடந்திருந்தால் இந்த கொலை செய்கிறவனுக்கு ஒரு அச்சம் வரும்.
கண்டிப்பா.
ஆனால் அச்சம் வராமல் இருக்குன்னா என்ன காரணம்? அவர் காவல்துறை அவனுக்கு செலவு கொடுக்கும், வனத்துறை, வருவாய்த்துறை, அத்தனை துறைகள் அவனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காரணத்தினால தான் அவனுக்கு தெம்பும் திராணியும் ஒரு சேர கிடைக்கிறது.
அதிகார வர்க்கம்.
இதுக்கு கண்டிப்பாக நீதிமன்றங்கள் தான் தலையிடணும். சூமோட்டாவை எடுத்து பாதிக்கப்பட்டவனுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்தால் மட்டும்தான் இது போன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்த முடியும்.
சம்பவம் நடைபெறாம இருக்கும். கண்டிப்பா என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் ஐயா. மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.